நமது சேனலுடைய வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம வந்து செய்யக்கூடிய எல்லா பிஸ்னஸையுமே வந்து உங்களுக்கு யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்ட் டைம் ஜாபாக நிறைய பேர் இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் அடிஷ்னல் இன்கமாக நிறைய பேருக்கு தேவைப்படுது. ஸோ அப்படி தேவைப்படக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு, அந்த காண்டாக்ட் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம யாரையுமே ஏமாற்றி பணம் சம்பாதிக்கல, அவங்களுடைய பாதுகாப்புக்கு ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு நல்ல வருமானத்தை உருவாக்கி அதன் மூலியமா வருமானம் பார்க்கக்கூடியதுதான். இதில் உங்களை வீடியோ பார்க்க சொல்லலை, மற்றதை பார்க்க சொல்லலை, கஸ்டமரை மட்டும் தான் பார்க்க சொல்கிறோம். கஸ்டமரை பார்த்து கஸ்டமரை கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு இன்கமாக ஜாபாக இங்கே வந்து கிரியேட் ஆகுது. ஸோ நல்ல ஒரு கம்பெனி, ரெப்புட்டடான ஒரு கம்பெனியில் தான் உங்களை நம்ம ஒர்க் பண்ண சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட கம்பெனி என்னன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ் ஏஜென்ட். இதில் வந்து நீங்கள் ஏஜென்ட் ஆகணும் அப்படின்னா வேற எந்த நிறுவனத்திலையுமே நீங்கள் இதுவரையும் ஏஜென்சி எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸில் ஏஜென்சி எடுத்து கொடுப்போம். இந்த ஏஜென்ட் எழுதுறதுக்கு கம்பல்சரி ஒரு ஐஆர்டிஏ எக்ஸாம், அதுக்கு தான் பக்கத்தில் வந்து ஐஆர்டிஏன்னு போட்டிருக்கு, இன்சூரன்ஸ் எக்ஸாம் எழுதணும். இந்த இன்சூரன்ஸ் எக்ஸாமுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அனுப்பி வைக்கணும். உங்களுடைய Aadhaar card front and back வேணும். பேன் கார்டு ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் போதும், பேக் பேஜ் வேணாம். உங்களுடைய பேங்க் பாஸ்புக்குடைய ஃபர்ஸ்ட் பேஜ், ஒரு ஃபோட்டோ, உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, நீங்கள் எப்படி சிக்னேச்சர் பண்ணீங்களோ அந்த ஒரு மாடல் எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். இந்த எக்ஸாமுக்கு இடத்த பொறுத்தோ இல்லை அந்த டினாமினேஷனை பொறுத்தோ அறநூறுவாலேருந்து எழுநூறுவா வரை எக்ஸாமினேஷன் வரும். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யணும், எழுதுகிற மாதிரி இருக்கும். இதற்கு உங்களுக்கு ட்ரைனிங் சப்போர்ட் எல்லாமே நம்மளுடைய டீம் சார்பாக உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ இந்த எக்ஸாம் எழுதி முடித்த நீங்கள் அடுத்து உங்களுடைய கோடை ஆக்டிவேட் பண்ணணும். அதாவது இன்சூரன்ஸில் சேர்ந்துருக்கீங்க, இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக நீங்கள் வந்து கோடு, உங்களுடைய கோடு ஒரு பாலிசி கொடுத்து ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணி முடித்த உடனே ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுடைய கோடு அன்னைக்கே நீங்கள் என்னைக்கு உங்கள் கோடு ஆக்டிவேட் ஆகுதோ அன்னைக்கே அந்த கோடு ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? இல்லை ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஃபர்ஸ்ட் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தனியாக ஐயாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரூபா எக்ஸாம் ஃபீஸ் கட்டி அதுக்கு தனியாக நீங்கள் எழுதணும். அந்த மாதிரி எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு மட்டும்தான் கோடை யூஸ் பண்ண முடியும், அந்த கோடை வேறு எதுலையும் யூஸ் பண்ண முடியாது. ஆனால் ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸ் நீங்கள் எழுதி எக்ஸாம் எழுதிட்டீங்க அப்படின்னா அந்த கோடை வச்சு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனடியாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் கோடு உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். ஆனால் ஸ்டார் ஹெல்த் எழுதிட்டு திரும்ப நீங்கள் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கும் பொழுது திரும்ப ஒரு ஐஆர்டிஏ எக்ஸாம் எழுதுனாதான் நீங்கள் என்ன செய்ய முடியும், இரண்டு விதமான தேர்வுக்கும் இரண்டு விதமான பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுங்க. ஸோ இங்கே இதுதான் rules. So life insurance exam எழுதுனா ஹெல்த் இன்சூரன்ஸ் கோடு ஃப்ரீ. ஓகேங்களா? அடுத்து Indian cooperative credit society limited, இது வந்து மக்களிடம் அறிமுகம் இல்லாத ஒரு நிறுவனம். ஏன்னா இதில் பற்றின விளம்பரங்கள் போடவே மாட்டாங்க. நம்ம சேனல்ல ஒன்று ரெண்டு போட்டிருப்பேன், அவ்வளவுதான். ஸோ இதில் வந்து முக்கியமாக என்னன்னா இதில் வந்து மெம்பர் ஆகணும். முத யார் மெம்பர் ஆகணும்? நீங்கள் முதல் மெம்பர் ஆகணும். மெம்பர்ஷிப்புக்கு வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் உங்ககிட்ட கலெக்ட் பண்ணுவாங்க. இது உங்ககிட்ட மட்டும் இல்லை, யார் யார் நம்மளுடைய சொசைட்டியில் சேர்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே மெம்பர்ஷிப்புக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். இது போக நம்ம நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பிளான்ஸ், அதை வந்து நீங்கள் ஏஜென்ட்டாக வந்து சேர வர்றீங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி ஒரு பிளான் எடுக்கணும். இல்லை நான் ஏஜென்ட்டாக வந்து இருக்கிறேன், மெம்பர்ஷிப்பாக இருந்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன், அப்புறம் ஏஜென்ட் ஆகுறேன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு மூணு கஸ்டமர்ஸை கிரியேட் பண்ணாதான் உங்களுக்கு ஏஜென்ட் போஸ்ட் நம்ம கொடுப்போம். ஸோ அது வந்து இதில் வந்து பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு தனி ஒரு செக்மெண்ட்டு. நான் தனியாக அதுக்கு ஒரு வீடியோ போட்டு அனுப்புகிறேன், அதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான மக்களுக்கு தேவையான ஒரு அன்றாட சேமிப்பு திட்டத்தை உருவாக்கி கொடுங்க. அவங்க வாழ்க்கைக்கு ஒளியேற்றி கொடுக்கறதுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் கொடுங்க. லைஃப் இன்சூரன்ஸ்லேயே டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கு. ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லாமல் இன்னைக்கு வெளியே போனாங்க அப்படின்னா என்ன செய்ய வேண்டியிருக்கு, பண இழப்பு ஏற்படும். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கு சிறந்தது வந்து சொசைட்டி. அருமையான திட்டங்கள், அருமையான இன்ட்ரெஸ்டோட. நான் இதுக்கு கம்பேரிசன் வேற எந்த நிறுவனமுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதெல்லாம் நீங்க வந்து நம்ம கூட இணைஞ்சு பயணிக்கும் போது எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டு பார்ட் டைமாவே இந்த பிசினஸை பண்ணலாம். நாளை பின்ன இதுல வந்து ஃபுல் டைமா இறங்குறது, இந்த பிசினஸ் உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, உங்களால ரீச் பண்ண முடியுது, கஸ்டமர் பெட்டை கிரியேட் பண்ண முடியுது, உங்களால ஒரு தனியா ஒரு ஷாப் வச்சு இந்த பிசினஸை டெவலப் பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன செய்யலாம், இந்த பிசினஸை முழுமையா எடுத்து பண்ணலாம். அது வரையும் நீங்க என்ன செய்யலாம், பார்ட் டைமா செய்யலாம். ஸோ பார்ட் டைமா செய்யறதுக்கு என்னுடைய நம்பர் என்ன செஞ்சிருப்பேன், கொடுத்துருப்பேன். கண்டிப்பா அதுல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஐடியாஸும் எல்லா விதமான லேர்னிங்கும் டிஜிட்டலாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது என்ன எல்லா விஷயங்களும் நான் கற்றுக் கொடுப்பேன். அதன் மூலியம் நல்ல ஒரு வருமானத்தை நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு உருவாக்கி கொள்ளலாம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.